ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி 6. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். 2 வாரங்கள் ஓடிவிட்டது. அன்றைய அந்த சந்திப்புக்கு பின் சிரஞ்சீவியும் சரி நிலாவும் சரி மறந்தும் கூட பேசிக்கொள்ளவே இல்லை. இருவரின் மனதிலும் காதல் இருக்கிறது, ஆனால் சேரும் பாக்கியம் இல்லை என்று சந்திக்கும் வாய்ப்பை தவிர்த்து கொண்டே நாட்களை நகர்த்தி கொண்டிருக்க, மழை தன் தீவிரத்தை குறைத்து கொண்டு வழக்கமான தூறல் நிலைக்கு வந்துவிட்டது. மெல்ல மெல்ல சகஜமான நிலை திரும்பிக் கொண்டிருக்க, இப்போது வெளி உலக இணைப்பான இன்டர்நெட்டும் தன் வேலையை துவங்கிவிட்டது. எதிர்பாராத அந்த இன்ப அதிர்ச்சி சிரஞ்சீவியின் தங்கையிடமிருந்து அவனை தேடி வந்தது. அவனுக்காக அவன் வீட்டார் பார்த்து வைத்திருக்கும் பெண்ணின் புகைப்படம். அதை பார்க்க அவனுக்கு எந்த ஒரு ஆவலும் இருக்கவில்லை. ஆனால் அவன் எடுத்த ஒரு அழகான பறவையின் புகைப்படத்தை மீண்டும் பார்க்க விரும்பி வெறுமனே புகைப்படங்களுக்குள் ஏறினான். அப்போதுதான் வாட்ஸ்அப் இமேஜில் நிலாவின் புகைப்படம். அவனுக்கு வியப்பு. நான் நிலாவோட போட்டோ எதுவும் எடுக்கலையே. அட, வாட்ஸ்அப் இமேஜில் எல்லாம் நிலாவோட போட்டோ இருக்கு. சட்டென்று அவன் தலையில் ஒரு மின்னல் மின்ன, தங்கை சஞ்சனா அனுப்பிய புகைப்படமா அது என்று பரிசோதித்தான். ஆம், சஞ்சனா அனுப்பிய புகைப்படம்தான். அவனால் நம்ப இயலவில்லை. வீட்டுல எனக்கு பார்த்த பொண்ணு நிலாவா? அது எப்படி? நிலா தெலுங்கு பொண்ணாச்சே. ஒரு தெலுங்கு பொண்ணை எப்படி மருமகளாக்கிக்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க? சரி, சஞ்சனா கிட்டயே கேட்டுடுவோம். சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய சஞ்சனாவை அழைத்தான். முதல் பெல்லிலேயே அழைப்பை ஏற்றுக்கொண்டாள் சஞ்சனா. அண்ணா, நெட்வொர்க் சரியாயிடுச்சா? எத்தனை தடவை உனக்கு கால் பண்ணேன். உன்னுடைய வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ அனுப்பியிருந்த பாத்தியா? இப்பதான் நெட்வொர்க் சரியாச்சு. இப்பதான் போட்டோவை பார்த்தேன். உனக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணு அதுதான். பொண்ணை பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையாவா சொல்ற? அவள் குரலில் அதிர்ச்சி, வியப்பு. எஸ். அண்ணா, உனக்கு அந்த பொண்ணு பிடிக்காதுன்னு நினைச்சேன். ஏ, கலர் கம்மியா இருந்தா என்ன? நான் என்ன அரவிந்த சுவாமி கலர்லயா இருக்கேன்? எனக்கு இந்த பொண்ணு போதும். சரி, இந்த பொண்ணு பேர் என்ன? அண்ணா, உண்மையிலேயே உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ பேரை சொல்லு. பொண்ணு பேரு வெண்ணிலா. வெண்ணிலாவா? ஆமா. தெலுங்கு பொண்ணா? தெலுங்கு பொண்ணுக்கு யாராவது வெண்ணிலான்னு பேர் வைப்பாங்களா? சுத்த தமிழ் பொண்ணு. சரி, என்ன வேலை பாக்குறா? டாக்டர். எங்க?
தெரியல, கேக்கல. ஆனா அண்ணா உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு சஞ்சனா, ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. சரி, அந்த பொண்ணு அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்றாங்க? அப்பா அம்மா இல்லன்னா ஒரு அண்ணா ஒரு அக்கா. அக்காவுடைய கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஓகே, இது போதும் சஞ்சனா. அண்ணா உனக்கு உண்மையிலேயே இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா? ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இதை விட அழகான ஒரு பொண்ணு கிடைச்சா என்ன பண்ணுவ? நீயே கட்டிக்க, எனக்கு இந்த பொண்ணு போதும். சரி சரி, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நீ போனை வை. அண்ணா இரு இரு, நான் முழுசா பேசி முடியல. அவள் கூற வந்ததை கேட்காமல் அழைப்பை துண்டித்தவன் செல்லை மூங்கில் இருக்கையில் வைத்தான். ஓடி வந்து குடிசைக்குள் ஏறிய அந்த குழந்தை செல்போனை எடுத்துக்கொண்டு ஓடுவதை அறியாது தன் குடிசை ஜன்னலில் வந்து நின்று நிலாவின் குடிசையை பார்த்தான். நீ தமிழ் தானா? உங்க வீட்டுல மாப்பிள்ள பாத்துட்டாங்க, அதனால என்ன தவிர்க்க தெலுங்கு பொண்ணுன்னு பொய் சொன்னியா? அது கூட பரவாயில்ல. என்ன பேர் சொன்ன? சந்திருடுவா? அப்பா, என்ன ஒரு பொய்! சந்திருடுன்னு சொன்னா நிலாதான். உன் பேரை தெலுங்குல சொல்லி இருக்க, ஆனாலும் வெண்ணிலான அழகான பேரை வச்சுட்டு சந்திருடுன்னு சொல்லிட்டியே. இரு இரு, உனக்கு இருக்கு. நிலா அப்போதுதான் குடிசையிலிருந்து வெளியே வந்தாள். அவள் விழிகள் சிரஞ்சீவியின் குடிசை ஜன்னலை உரசி சென்றது. அவனை ஜன்னலில் கண்டவளின் மனதில் ஒரு குளிர்ச்சி. ஹலோ நிலா, உங்ககிட்ட பேசணும், தமிழில் அவன் கூற, வாட்? புரியாதவள் போல் கேட்டாள். வாத்து கோழியெல்லாம் இல்ல, நான் பேசுறது தமிழ், உங்ககிட்ட பேசணும். என்ன மரியாதையெல்லாம் குறையுது. நீங்க வாங்க போங்கன்னு ஹிந்தியில ரொம்ப மரியாதையா பேசிட்டு இருந்தாரே, தமிழ்ல வேற பேசுறாரு, என்னாச்சு இவருக்கு? யோசனையோடு அவனை பார்த்தவள், நீங்க என்ன சொல்றீங்க? ஆங்கிலத்தில் அவள் கேட்க, இரு வர. குடிசையிலிருந்து வெளியே வந்தவன் நிலாவை நோக்கி வந்தான். ஏனென்று தெரியவில்லை, நிலாவின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. நான் தமிழ்னு கண்டுபிடிச்சிட்டாரா? அது எப்படி சாத்தியம்? தன்னை நோக்கி வருபவனின் இதழ்களில் ஒரு அழகான குறும்பு புன்னகை தவழ்கிறது. அவள் அருகில் வந்தவன், நான் உன்கிட்ட பேசணும் பிளீஸ், எனக்கு தமிழ் தெரியாது, நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்க, இல்ல ஹிந்தியில பேசுங்க, இல்ல காசிக்காரோ மொழியில பேசுங்க. ஆமாமா. விழிகளையும் தன் வலக்கையையும் வானை நோக்கி உயர்த்தியவன், வெண்ணிலாவுக்கு தமிழ் எப்படி தெரியும்? குறும்பு சிறிதும் குறையாமல் அவன் கேட்க, புரியாமல் அவனை பார்த்தாலும் தன் பெயரை சரியாக சொல்பவனிடம் தான் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்பது மட்டும் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் எப்படி அவளுக்கு புரியவில்லை. ஏன் பேரு வெண்ணிலான்னு உங்களுக்கு யார் சொன்னா? தமிழ் நல்லாவே வருதே. கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
என் பேர் வெண்ணிலான்னு உங்களுக்கு யார் சொன்னா? என்னுடைய தங்கச்சி. உங்க தங்கச்சியா? உங்க தங்கச்சிக்கு என்ன எப்படி தெரியும்? எனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன்ல, அதை நான் திருத்திக்கிறேன். எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு நீயாச்சே வெண்ணிலா. உன்னை பிடிக்கலன்னு என்னால எப்படி சொல்ல முடியும்? அவள் முகம் ஆயிரம் சூரியன் ஒன்றாக உதித்தாற் போன்று பிரகாசித்தது. என்ன சொல்றீங்க? எஸ் எஸ், இப்பதான் நெட்வொர்க் வேலை செய்ய ஆரம்பிச்சது. தங்கச்சி பொண்ணு போட்டோவை அனுப்பியிருக்கா. அது உன்னோட போட்டோ நிலா. அது எப்படி? நீங்க என்னுடைய அண்ணனுடைய ஃப்ரெண்ட் இல்லையே? அதெல்லாம் எனக்கு தெரியாது நிலா. எங்க வீட்டுல எனக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணு அது நீதான். என்னால நம்பவே முடியல, சந்தோஷம் தாங்க முடியல. எனக்கு கூட நம்பிக்கை வர மாட்டேங்குது. நெட்வொர்க் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா சிக்னல் வந்திருக்கும்ல. நான் அண்ணனுக்கு போன் போட்டு கேக்குறேன். செல்போனை எடுத்து தன் அண்ணனின் எண்ணிற்கு அழைத்தாள். ரீசார்ஜ் செய்யுமாறு அறிவிப்பு வந்தது. ஓ நோ, என்னாச்சு? ரீசார்ஜ் பண்ண சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி விடு, என்னுடைய செல்போனை கொடுக்கறேன், உன் அண்ணனுக்கு போன் போட்டு கேளு. ஓகே கொடுங்க. பாக்கெட்டில் கைவிட்டு துழாவியவன் செல்போன் குடிசையில இருக்கு, எடுத்துட்டு வரேன். வேகமாக சென்று செல்போனை தேடினான். இருக்கையில் செல்போன் இல்லை. எங்க போச்சு? குடிசை முழுவதும் தேடி பார்த்து விட்டான். செல்போன் இல்லை. ஏமாற்றத்தோடு திரும்பி அவள் முன்னால் வந்து நின்றவன், செல்ல காணோம். அப்போதுதான் அந்த குழந்தையோடு அங்கு வந்த அந்த பெண்மணி, ஐயா யாரோட போனுன்னு தெரியல, என்னுடைய குழந்தை செல்போனை எடுத்துட்டு வந்து அடுப்புல போட்டுட்டா. நானும் அதை கவனிக்கல. ஏதோ சத்தம் கேட்டு அடுப்புல போய் பார்த்தா ஏதோ எரியுது. என்னன்னு பார்த்தா செல்போன். அது நல்லா வெந்துடுச்சு. கையில எடுத்துட்டு வர முடியல. யாரோட செல்போன் காணோம்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கேட்டேன், எங்களுது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உங்க செல்போன் உங்ககிட்ட இருக்கா? சிரஞ்சீவி நிலா இருவரையும் பார்த்து அந்த பெண்மணி கேட்க, ஓ நோ, நெற்றியை பிடித்து கொண்டவன், அது ஏன் செல்போன்னு தான் நினைக்கிறேன். சரி வாங்க, சிம்மாவது தேருமான்னு பார்க்கலாம். பெண்மணியோடு சென்றவனுக்கு ஏமாற்றம். சிம் கூட கருகிவிட்டது. எரிந்து போன செல்போனோடு நிலாவின் முன்னால் வந்து நின்றவன், சாரி, உங்க அண்ணனை கூப்பிட முடியாது. கருகிய செல்போனை அவளிடம் காண்பித்தான். ஐயோ, இப்ப என்ன பண்றது? அப்போதுதான் இன்ஸ்பெக்டர் சுஷாந்த் அது வழியாக வந்தார். சார், உங்க செல்போன்ல சிக்னல் இருக்கா? ஒரு கால் பண்ணணும். ஒரு கால் என்ன சார், எவ்வளவு கால் வேணாலும் பண்ணுங்க. இப்பதான் என் மனைவி எனக்கு போன் பண்ணா. செல்லை எடுத்து சிரஞ்சீவியிடம் கொடுத்தபடி சுஷாந்த் கூற செல்போனை வாங்கி கொண்டவன், ஓகே நான் பேசிட்டு கொண்டு வந்து கொடுக்கறேனே. Okay sir okay. அவர் அவர்களை தாண்டி சென்றார். செல்லை அவளிடம் நீட்டியவன், பேசு. செல்லை வாங்கி கொண்டவள் தன் அண்ணனின் எண்ணை அடித்து அழைத்தாள். ஆனால் ஏனோ அவளது அண்ணனை தொடர்பு கொள்ள இயலவில்லை. 5-6 முறை அழைத்தும் அவளுக்கு ஏமாற்றம். பரிதாபமாக அவனை பார்த்தவள், ஏன் தெரியல கால் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. சரி செல்ல கூட நான் அவர்கிட்ட கொடுத்துடுறேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டு பார்க்கலாம். ஓகே. செல்போனை அவனிடம் கொடுத்தாள். சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த சுஷாந்தை அழைத்து செல்போனை அவரிடம் கொடுத்தவன் யோசனையோடு நகம் கடிப்பவளை பார்த்து சிரித்தான். நீ ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? நகத்தை கடிச்சு துப்புறேன்னு விரலை கடிச்சு துப்பிட போற. அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு கையில 4 விரல் தான் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் குத்தம் சொல்ல போறாங்க. நகத்தை கடிப்பதை நிறுத்தி கொண்டவள், இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உண்மையிலேயே உங்க தங்கச்சி அனுப்புற போட்டோ என்னோட போட்டோ தானா? சத்தியமா உன் போட்டோ தான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா என்ன கொஞ்சம் பழைய போட்டோன்னு நினைக்கிறேன். நீ இந்த அளவு சந்தோஷமா இல்ல, முகத்துல ஒரு சோகம், அதனாலேயே உன்னுடைய முகம் இன்னும் கொஞ்சம் கலர் கம்மியா இருண்டு இருக்கு. அப்படியா? யோசனையோடு அவனை பார்த்தவள், சரி நான் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தேன்? சுடிதார் போட்டிருந்தேன். என்ன கலர்? ஒரு பிங்க் கலர். பிங்கா? ஆமா. அது மட்டும் இல்ல, உன் பக்கத்துல யாரோ நிக்கிறாங்க, அது யாருன்னு கரெக்டா தெரியல. யார் பக்கத்துலயும் நீ நிக்கிற, அதை கட் பண்ணி தான் உன் போட்டோவை அனுப்பியிருக்காங்க. அப்படியா? தன் செல்போனை எடுத்து புகைப்படங்களை பரிசோதித்தாள். அவன் கூறியது போன்ற ஒரு புகைப்படம் அவளிடம் இருக்கிறது. அவள் அண்ணனோடும் அக்காவோடும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம். அவன் கூறியது போன்று பிங்க் நிற சுடிதார் தான் அவள் அணிந்திருக்கிறாள். சரி, நான் என்ன கலர் துப்பட்டா போட்டிருந்தேன்? ஒரு ஒயிட் துப்பட்டா. அதை கேட்டதும் அவள் முகம் மலர்ந்தது. அப்படின்னா உங்க தங்கச்சி அனுப்பின போட்டோ என்னோட போட்டோ தான். புகைப்படத்தை அவனை நோக்கி திருப்பியவள், இந்த போட்டோவான்னு பாருங்க. எஸ், இந்த போட்டோ தான். இதுதான் உன்னுடைய அண்ணனா? ஆமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்னால நம்ப முடியல. உங்களுக்கு என் அண்ணனை தெரியாது, நீங்க என் அண்ணன் ஃப்ரெண்டும் கிடையாது. என் அண்ணா என்கிட்ட சொல்லும் போது என் அண்ணனுடைய ஃப்ரெண்டை தான் எனக்கு வரனா பார்த்து வச்சிருக்கதா சொன்னான். ஆனா இப்ப எல்லாம் தலைகீழா இருக்கே, அது எப்படி? ஒருவேளை உங்க அண்ணன் பார்த்த மாப்பிள்ள உன்னை வேண்டான்னு சொல்லி இருப்பானோ? அதுக்கப்புறமா என் வீட்டுல இருக்கிறவங்க உன்னை பெண் கேட்டு போயிருப்பாங்களோ? சான்ஸ் இருக்கு. அப்படிதான் இருக்கும் இல்லையா? கண்டிப்பா. அப்போது ஒரு பெண்மணி தன் குழந்தைக்கு உடம்பு முடியவில்லை என்று அழைத்து வர, சரி நீ உன் வேலையை பாரு, நேரம் கிடைக்கும் போது உன்னை வந்து பாக்குறேன். அவன் தன் குடிசையை நோக்கி நடந்தான். இருவரின் மனதிலும் இருந்த காதலுக்கு இந்த நிகழ்வு தீனியானது. ஏதோ கனவுலகில் மிதப்பது போல் இருவருக்கும் அப்படி ஒரு ஆனந்தம். வேலை நேரம் போக மீதி நேரம் சிரஞ்சீவியோடுதான் நிலா செலவிட்டாள். நட்பும் காதலும் நெருக்கமும் அதிகமானாலும் இருவரும் எட்டியே நின்றனர். நாட்கள் மெல்ல நகர்ந்தது. அன்று பறந்து வந்த ஹெலிகாப்டரிலிருந்து அந்த செய்தி முழங்கியது.
மலையில தஞ்சம் புகுந்த மக்கள் இனி அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பலாம். வீடுகளை இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க அரசாங்கம் நிதி உதவி வழங்கும். நீங்க இங்கிருந்து நாளைக்கே கிளம்பலாம். அறிவிப்பை தொடர்ந்து சிரஞ்சீவியின் விழிகள் நிலாவை தேடியது. நிலாவின் விழிகள் அவனையும் தேடியது. செய்தி வந்ததும் கேட்டது பாதி கேட்காதது பாதியாக பலரும் கிளம்பியே விட்டனர். கமிஷனர் தான் முதல் ஆளாக கிளம்பினார். ஆனால் சிறு குழந்தைகளோடும் நடக்க முடியாமலும் தவித்துக் கொண்டிருந்தவர்கள் நாளை புறப்படலாம் என்று அமைதி காத்தனர். அனைவரையும் பத்திரமாக அனுப்பிவிட்டுதான் மருத்துவ குழு புறப்படும் என்று மருத்துவ குழு தலைவர் கூற ஒரு நிம்மதி நிலாவின் மனதிலும் சிரஞ்சீவியின் மனதிலும் எழுந்தது. ஆனாலும் மனதுக்குள் ஒரு தவிப்பு. மலை இறங்கிவிட்டால் இனி நிலாவை எங்கே, எப்படி, எப்போது சந்திப்பது? சந்தித்தால் கூட இந்த அளவு நெருக்கமாக அவளோடு நின்று பேச இயலுமா? சிரஞ்சீவிக்கு சந்தேகம். இதே தவிப்பும் சந்தேகமும் நிலாவின் மனதிலும் இருந்தது. நேரம் மெல்ல கடந்து செல்ல செல்ல இருவரின் தவிப்பும் இன்னும் அதிகமாகிக் கொண்டே சென்றது. பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.